பனை வெல்லம் வந்து எப்படி தெரியுமா செய்கிறாங்க? பதனியை முதல்ல எடுப்பாங்க. அதாவது தெளுவுன்னு சொல்லுவாங்க. தெளிவாக நீர் மாதிரி இருக்குது, அதுதான் தெளுவு. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-20 குடம் எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி ஒரு கொப்பரையில் ஊற்றி நல்லா காய்ச்சிட்டே இருப்பாங்க. சுண்டா காய்ச்சி தொலைவிட்டே இருக்கணும், அடி பிடிக்காம. பாருங்க, எவ்வளோ அழகாக கொதிக்குது. தெளுவு ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகும், அப்படியே ஒரு பதமாக வரும். இது பாருங்க, நல்லா திரண்டு அப்படியே கொதிக்குது. ஒரு பதம் எடுத்து பார்க்குவாங்க கையில், உருண்டை மாதிரி வருதான்னு. அந்த பதத்தை எடுத்துட்ட பிறகு தான் நல்லா கெட்டி ஆயிடும். அதுக்கப்புறமா தேங்காய் ஓடில் வந்து தேங்காய் எண்ணெயை பூசி அதில் எடுத்து ஊற்றுவாங்க. இல்லைன்னா குழி குழியாக கட்டையில் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதில் வந்து இப்போ வெள்ளை துணி இருக்கு இல்லைங்களா, காட்டன், அதை உள்ளே வச்சு இதை கொதித்து நல்லா பதமாக வந்தால் பனை வெல்லம் பாவை வந்து என்ன பண்ணுவாங்க, எடுத்து ஒவ்வொரு கன்னுலேயும் ஊற்றுவாங்க. அந்த அச்சியில் ஊற்றும் போது பனை வெல்லம் ரெடி. இப்படி தான் ட்ரெடிஷ்னலாக பனை வெல்லம் செஞ்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? வெயிலில் வச்சிங்கன்னா அப்படியே உருகும். அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த குளிர் காலத்துலேயும் அப்படியே இளகும். அதுதான் ஒரிஜினல் பனை வெல்லம். சில பேர்லாம் வச்சுருப்பாங்க, எதுவுமே ஆகாது, கல் மாதிரி கடிச்சா கூட மடார் மடார்னு. அது வந்து சர்க்கரை ஆட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அது ஃபேக் பனை வெல்லம். ஓகேங்களா? இதுதான் பதநீர்.